இந்தியா சீனா இடையே நீண்டகாலமாக நிலவி வந்த எல்லை பிரச்சினைக்கு முடிவு காண இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடந்து வந்தன. 15க்கும் மேற்பட்ட முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றும் பிரச்சினைகள் இழுபறியாகவே இருந்தன. இந்நிலையில் சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் ரஷ்யாவின் கசானில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கும் நமது பிரதமர் நரேந்திர மோடியும் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த வெற்றிகரமான பேச்சுவார்த்தையை அடுத்து சர்ச்சைக்குரிய எல்லை பகுதிகளில் இருந்து இரு நாட்டு இராணுவ படைகளும் வாபஸ் பெற்றன. அதிலிருந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலிருந்து வந்த எல்லை பதற்றங்கள் வெகுவாக குறைந்தன. எல்லை பதற்றம் தணிந்த பிறகு முதல் முறையாக நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் சீனா சென்றார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டம் சீனாவின் தியான்ஜின் நகரில் ஜூலை 15 அன்று தொடங்கியது. இதில் உறுப்பு நாடாக உள்ள நம் நாட்டின் சார்பில் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்றார். நேற்று அவர் அந்நாட்டின் துணை அதிபர் ஹான் ஜெங்கை முதலில் சந்தித்து பேசினார். அப்போது இந்தியா சீனா இடையே நல்லுறவை மேம்படுத்துவதன் மூலம் இரு நாடுகளுக்கிடையே பல நன்மைகள் ஏற்படும் என்றும், உலகளவில் பதற்றமான சூழல் நிலவும் நிலையில் இந்தியா சீனா இடையே நேரடி கருத்து பரிமாற்றம் மிகவும் அவசியம் என ஹான் ஜெங்கிடம் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். அதன் பிறகு செவ்வாய்க்கிழமை காலை சீன அதிபர் ஜி ஜின்பிங்கின் அழைப்பை ஏற்று அவரை ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். அப்போது இரு தலைவர்களும் கைகுலுக்கி வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டனர். இந்த சந்திப்பின் போது இந்தியா சீனா இருதரப்பு உறவுகள் முன்னேற்றம் குறித்து ஜெய்சங்கர் விளக்கினார். மேலும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்த்துக்களை சீன அதிபர் ஷிக்கு ஜெய்சங்கர் தெரிவித்தார். எல்லை பிரச்சினை உட்பட அனைத்து விவகாரங்களிலும் இந்தியா சீனா இருதரப்பு உறவுகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து ஜி ஜின்பிங்கிற்கு தான் விளக்கியதாக ஜெய்சங்கர் கூறினார். மேலும் இரு நாடுகளின் உயர்மட்ட தலைமையின் வழிகாட்டுதலுக்கு இந்தியா அளிக்கும் மதிப்பை ஜெய்சங்கர் வலியுறுத்தி பேசினார். இது குறித்து அமைச்சர் ஜெய்சங்கர் தனது எக்ஸ் பதிவில் விளக்கமாக பதிவிட்டுள்ளார். சீன அரசு ஊடகமான சின்ஹுவாவும் சீன அதிபர் ஜியுடனான ஜெய்சங்கர் சந்திப்பை உறுதி செய்தது. அது தனது செய்தியில் ஜெய்சங்கருடனான அதிபர் ஜி யின் சந்திப்பு இந்தியா சீனா உறவுகளின் புதிய தொடக்கப் புள்ளி என்று வர்ணித்துள்ளது. மேலும் இந்தியா சீனா இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துதல் மற்றும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பேசியதாக அந்த செய்தி கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. 2020 ஜூன் மாதம் கல்வான் பள்ளத்தாக்கு மோதல்களைத் தொடர்ந்து இருதரப்பு உறவுகளில் ஏற்பட்ட கடுமையான அளவில் சீர்குலைவுகள் ஏற்பட்டன. அதன் பிறகு ஜெய்சங்கர் சீனாவுக்கு செல்வது இதுதான் முதன்முறையாகும். 3 வாரங்களுக்கு முன் நம் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் சீனா சென்று கிங்டோ நகரில் நடைபெற்ற SCO பாதுகாப்பு அமைச்சர்களின் கூட்டத்தில் பங்கேற்றார். அடுத்த சில வாரங்களில் ஜெய்சங்கரும் சீனா சென்றுள்ளது முக்கியத்துவம் வாய்ந்தது என வல்லுநர்கள் கூறுவது குறிப்பிடத்தக்கது.